ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 29ஆம் நாள் 12/6/2025 வியாழன்கிழமை தேய்பிறை பிரதமை திதி மூலம் நட்சத்திரம் சுபம் பின்பு சுப்பிரமம் நாமயோகம் கௌளவம் பின்பு தைத்துளை கரணம் சித்த யோகம் கீழ்நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. ராகு நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள். மேஷம் போட்டிகள் அதிகரிக்கும். ரிஷபம் பக்தி பெருகும். மிதுனம் நன்மைகள் கிடைக்கும். கடகம் ஆதரவு உண்டாகும். சிம்மம் நிம்மதியான நாளாகும். கன்னி தனவரவு உண்டாகும். துலாம் சாதனைகள் படைப்பீர்கள். விருச்சிகம் அமைதியான நாளாகும். தனுசு நஷ்டம் உண்டாகும். மகரம் தாமதங்கள் ஏற்படும். கும்பம் பகை உணர்வு உண்டாகும். மீனம் கோபம் ஏற்படும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.